கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் மே 24ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் 11ஆம் திருநாள், அனுஷ நட்சத்திரம், Viruccika ராசி, பிரதமை திதி, மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம். அதுலேயுமே ரொம்ப முக்கியமாக பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மனசுக்கு நிம்மதி தரும், பிரச்சனை இல்லாமல் இருக்கும், கோபதாபங்கள் இருக்காது, உங்களை யாரும் தப்பாக புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதுதான் ரொம்ப பேசிக்கான விஷயம். இன்றைய நாள் சந்திராஷ்டமாக சாலிடாக ஒரு ஜாதகத்தில் இந்த நாளைய சந்திராஷ்டம் பார்க்க முடியுது. 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் தான் வேலை செய்யும். அது வரைக்கும் பூனை வந்து புலி வருது புலி வருதுன்னு கதை மட்டும்தான் இருக்கும்போது புலி கடிக்காது, தைரியமாக இருக்கலாம். அனுஷ நட்சத்திரம்ங்கிறது சனியுடைய நட்சத்திரம். சனி இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான சுபகிரகமாகிய குரு பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிரயாணம் செய்கிறது, சஞ்சாரம் செய்கிறது, which is amazing. ஆக்சுவலாக சனினா கெட்டவன் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் கெட்டவன் நல்லவனுடைய வீட்டில் இருக்கும் பொழுது, நல்லவனுடைய சாரத்தில், நல்லவன் வண்டியில் உட்காரும் பொழுது ஒரு லிஃப்ட்டு கேட்குறாரு. அந்த லிஃப்ட்டு நல்லவன் வந்து லிஃப்ட்டு கொடுத்தான்னு வைங்க, என்ன தான் கெட்டவன் இருந்தாலும் நல்லவனை கெடுக்க முடியாது. நல்லவன் நல்லவனாக தான் இருப்பான். டிரைவிங் சீட்டில் இருக்கிறவன் நல்லவன், அதனால் தப்பு பண்ண மாட்டான். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமான நாள் சொல்லலாம். இன்றைய நாள் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களை பற்றி பெரிய வருமானம், எடுத்த காரியங்களில் ஜெயிப்பு எல்லாமே நடக்கும். ஆனால் திடீர்னு நடக்கும், எதிர்பாராமல் நடக்கும். சின்னதாக ஒரு அசம்பாவிதம், ஒரு டென்ஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெருசாக நெகட்டிவ் ஒன்றும் கிடையாது. குழந்தைங்க மேலே ரொம்ப அன்பு காட்டக்கூடிய நாள். லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு கலத்திரக்காரகன் பிரம்மாண்டமாக இருக்கார். கண்டிப்பாக எதிர்பாராமல் நல்ல நட்பு, எதிர்பாராமல் ஒரு சந்தோஷம், நல்ல உறவுகள் மேம்படும், பணம் பொருளாதாரத்தில் ஏற்றம் கொடுக்கும். நிறைய பேருக்கு பிஸ்னஸ் அபிவிருத்தி அடையும். கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு அபாரமாக இருக்கும். கல் மணல் கட்டுமானம், இரும்பு சம்மந்தப்பட்ட வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு சூப்பராக இருக்கும். எல்லாத்துலேயுமே பகையோடு பார்க்காம நட்போடு பார்க்கக்கூடிய நாள். ராஜராஜேஸ்வரி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் எதையாக இருந்தாலும் சரி நீங்கள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் அதிகம். நிறைய பேர் ரூல்ஸ் பேசுவீங்க, நிறைய விஷயங்கள் இதுதான் கரெக்ட் இதுதான் தப்புன்னு பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாள் நீங்கள் எதை தொட்டாலும் கண்டிப்பாக வெற்றி அடையும். பொருளாதாரத்தில் அபாரமான மேன்மை உண்டு. இன்னொன்று, வேலை இல்லாத நபர்கள் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வீடு சம்மந்தப்பட்ட நலன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றம் ஏற்படும்னா கண்டிப்பாக ஏற்படும். லோன் கிடைக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். கோபதாபங்கள் அப்படிங்கிறது சுத்தமாக வேண்டாம். ஏன்னா சனி நின்ற நட்சத்திரம் குருவாக இருக்கும் பொழுது குழந்தைகளுக்காக நிறைய விஷயங்கள் தியாகம் செய்வீர்கள். குழந்தைகளுக்காக நிறைய பார்த்துக்கிறது, குழந்தைகளுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணுறது, குழந்தைகள் நன்னா இருக்கிறது. உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் இருந்தால பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்க பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு வீடு மனை வாகனங்கள் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். ரெண்டாவது, வீட்டில் அந்த ஆடம்பரமான சிற்பங்கள்லாம் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. ஸ்கூலு, பாடம், பள்ளிக்கூடம், கோர்ஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைய நாள் ஏதோ ஒரு இடத்துல கிக் ஸ்டார்ட் பண்ணுவீங்க, அது நல்லாயிருக்கும். ரெண்டாவது, பேங்க்கு சம்மந்தப்பட்ட வேலைகளுக்கு இன்றைய நாள் போனீங்கன்னா எதிர்பாராமல் டக்குன்னு நடக்கும், அது பெரிய சக்ஸஸும் கொடுக்கும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடேஸ்வரம் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு மூன்றாம் இடம்ங்கிறது உபஜயஸ்தானம். அது உபஜயஸ்தானத்தில் சனியுடைய நட்சத்திரம் குருவுடைய சாரத்தில் செல்வதனால் இன்றைய நாள் குழந்தைகள் மட்டும் கிடையாது, நல்ல விஷயங்களை பற்றி நிறைய பேசுவீங்க, போதிப்பீங்க, அக்கம் பக்கத்தில் கூட நல்ல நட்பு உருவாகும், டாக்குமெண்ட் சைன் பண்ணுவீங்க, எதிர்பாராமல் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். டிசைன் மாதிரி விஷயங்கள், பிளான் பண்ணக்கூடிய விஷயங்கள் பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Tulam ராசியில் Tulam லக்னம் சார்ந்தவர்களுக்கு அபாரமான பேச்சு திறமை, இனிமையான விஷயங்களை நிறைய நீங்கள் செய்வது ஒன்று. இரண்டாம் இடம்ங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானம். சனி நின்ற நட்சத்திரம் குரு தொடர்பு, கண்டிப்பாக தங்கம் வாங்கக்கூடிய பிராப்தம் ஆசாரிகளுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி உணவு பதார்த்தங்கள் தயார் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். இன்றைய நாள் கண்டிப்பாக பழைய விஷயங்கள், பழைய ஆத்மாக்களை, பழைய ஆட்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்ஃபேக்ட் இதெல்லாம் ஏதோ ஒரு இடத்துல இன்றைய நாள் நல்ல செலவுகள் செய்யக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். மகா லட்சணம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருநீல நிறம்.
Viruccikam ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்களில் மிகப்பெரிய தனலாபங்கள் கொடுக்கும். What is தனலாபம் அப்படின்னா கமர்ஷியல் சக்ஸஸ், பணத்தை கொடுக்கும். ஏன்னா சந்திரன் நின்ற நட்சத்திரம் வந்து சனி. ஆனால் சனி இன்றைய நாள் குருவுடைய சாரத்தில் போகிறாரு. சனி இருக்கிறது காலபுருஷனுக்கு 8ஆம் வீடு. உங்கள் ராசி லக்னத்துலேருந்து லக்னம், இன்னொன்று 4ஆம் இடம், 1 4 கூடிய பாவகங்கள் செயல்படுகிறது. அதனால் யாரெல்லாம் எக்ஸாம் எழுதணுமோ குழந்தைகளுக்கு சூப்பராக இருக்கும், பசங்களுக்கு நல்லாயிருக்கும், ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்ட லைனில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும், பேங்கிங் லைனில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். நிறைய விஷயங்கள் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய, பிளான் பண்ணி எஃபர்ட் வந்து தோக்காமல் ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லலிதாம்பிகா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Tanucu ராசியில் Tanucu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுபகாரியங்களுக்காக நல்ல காரியங்களுக்காக விரயங்கள், நிறைய இடங்களுக்கு பிரயாணம் செய்வதற்கான விரயங்கள். ரெண்டாவது வண்டி வாகனங்களுக்காக பழுது பார்க்கக்கூடிய நாள் சொல்லலாம். சனி கனெக்ட் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வண்டி வாகனங்கள் பழுது. அதில் குரு கனெக்ட் ஆச்சுன்னா ஏதாவது எல்லோ கலர் மஞ்சள் கலர் பெயிண்ட் அடிக்கிறது, உள்ள என்ஜினில் வேலை பார்க்கறது, முக்கியமான பாகங்கள் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அது சால்வ் ஆகிறது. அது மூணாம் இடத்துக்கும் கனெக்ட் ஆகிறதுனால ஏதாவது ஆக்சசரிஸு, கம்யூனிகேஷனில் இருக்கக்கூடிய பிளாக்ஸ்லாம் ஓரளவுக்கு செட்டில் ஆகும். கொஞ்சம் மௌன விரதம் இருக்கும் பொழுது உங்களுடைய வரக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே அப்படியே வெளியே ஓப்பனாக சொல்லாமல் கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி சொல்கிறது நல்லது. எல்லாத்துக்குமே கிளான்ஸ் தேவைப்படுது. அந்த கிளாஸை போட்டால் தான் மற்றவன் கரெக்டாக இல்லையா அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும். இன்றைய நாள் இதெல்லாம் பார்க்கக்கூடிய அற்புதமான நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள் சொல்லலாம். ஏன்னா இன்றைய நாள் நிறைய தனலாபங்கள் கொடுக்கும், நட்பு உருவாகும், பிஸ்னஸ் பிரம்மாண்டமான ஏற்றம். 2 11 கூடிய பாவங்கள் செயல்படுவதனால ஒரு நட்பின் மூலியமாக பணம், ஒரு வருமானத்தின் மூலியமாக பெருக்குதல், ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறது, இந்த மாதிரி பணத்துக்கு எந்த பஞ்சமும் கிடையாது. ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். இன்றைய நாள் பொதுவாகவே பெரிய ஏற்றங்கள் கொடுக்கும், பலவிதமான சக்ஸஸ் கொடுக்கும், பொறுமையாக பல காரியங்களை நின்று சாதிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வண்டி வாகனங்களில் கவனம் போக வேண்டும். உடம்பு சூடு, அதே மாதிரி ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஆட்களை கரெக்டாக மாத்திரை மருந்து எடுத்துட்டா பெட்டர். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் கொடுத்துட்டுருக்கும். உடம்பு ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். மற்றபடி இன்றைய நாள் கோபதாபங்களை தவிர்க்கணும். அண்ணன் தம்பி சகோதரர்கிட்ட பிரச்சனை படக்கூடாது. வீடு, இடப்புலன்கள், நிலப்புலன்கள் மூலியமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். எந்த விஷயத்துலையுமே போலீஸு கேஸு வம்பு தும்பு வழக்குன்னு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஐயனார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த இன்னுமே லக்னத்தில் செவ்வாய் ராகு சேர்ந்து தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் கோபதாபங்களை தவிர்க்கணும், தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளே போகக்கூடாது. இன்னொன்று, 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் ஆக்டிவேட் ஆகிறது. சனி நின்ற நட்சத்திரம் குரு ஆன்மீக பயணங்கள், தீர்த்த யாத்திரைகள், கோவில் குளங்களுக்கு சென்று வருவது, குழந்தைகளோட நட்பு பாராட்டுவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வீங்க. நிறையா பிரயாணங்கள் இருந்தாலும் இந்த நாள் கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். லைட்டாக அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். வேலைகளில் மட்டும் தயவுசெய்து நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுறது நல்லது. அது மட்டும் பார்த்துட்டா போதும், நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகான்களில் ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ராசி லக்னம் அப்படின்னு பார்த்தோன்னா Katakam, இரண்டாவது Viruccikam, மூன்றாவது simmam. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.